கேரளத்தை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ராப் சிங்கர் vedan, வேடனை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த நேரத்தில் தான் தமிழில் இயக்க போகக்கூடிய ஒரு திரைப்படத்தில் வந்து வேடனுடைய பாடல்கள், வேடனே வந்து பாட போகிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதனுடைய பின்னணியில் வேடனை சுற்றி இப்போ என்னெல்லாம் நடக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இங்கே வந்து நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். thiraikural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அது என்னமோ தெரியல, vedan சொன்னாலே எனக்குள்ளால ஒரு பெரும் மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, வேடனுடைய பாடல்கள் கேட்கும் போதே அப்படியே புல்லரிக்குது. கேரளத்தில் வந்து சமூக மாற்றத்திற்கான பெரும் ஆயுதமாக வந்து வேடனுடைய பாடல்கள் இன்னைக்கு உருவாகி நிற்கு. அந்த வேடனுடைய பாடல்களை தான் வந்து இந்த சமூக மாற்றத்தை விரும்பாதவங்க வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், vedan ரொம்ப பிரசித்தி பெற்று வரும்போது வந்து வேடனுடைய இந்த பாடல்களை வந்து பாடக்கூடாது, வேடனுக்கு தடை விதிக்கணும், வேடனுடைய அரசியல் வந்து தவறான அரசியல், சிலருடைய கைப்பாவையாக வந்து vedan வந்து செயல்பட்டுட்டு இருக்கான், வேடனுடைய பின்னணியில் வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறத வி விசாரிக்கணும், வேடனுடைய பின்னணியில் ஜிகாதிகள் இருக்காங்க, சர்வதேச தீவிரவாத அமைப்புகள் வந்து இருக்கு, vedan பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படிப்பட்ட விஷயமாக இருக்கு, இப்படி பலரும் வந்து சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் பத்திரிகையினுடைய என்ஆர் மது வந்து என்ன சொன்னார்னு சொன்னா, இன்றைய இளம் தலைமுறையினுடைய தலையில வந்து விஷத்தை குத்தி வைக்கக்கூடிய வேலையை வந்து vedan செய்கிறான் அப்படிங்கிறத வந்து சொன்னார். அது மாதிரி வந்து நம்முடைய சசிகலா டீச்சர் எவ்வளோ மோசமாக கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக வந்து வேடனை வந்து பேசினாங்க. இதுக்கெல்லாம் எதிர்வினைகளை வந்து கேரள சமூகத்தை சார்ந்த மக்களை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒருபடி மேலே வந்து மினி அப்படிங்கிறவங்க வந்து என்ஐஏ வந்து வேடனை விசாரிக்கணும், வேடனுடைய பின்னணியில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய புலனாய்வு அமைப்புக்கே கடிதம் எழுதினாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து மினி. இந்திய வரலாற்றிலே ஒரு ராப் சிங்கருக்கு எதிராக வந்து இந்திய புலனாய்வு அமைப்பு வந்து வந்து வேடனை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. வேடனுடைய பாடலை வந்து பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து சேர்த்தாச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மோசம் ஆகி போயிடுவாங்க, அவங்களுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, vedan வந்து கஞ்சா அடிக்கக்கூடியவன், vedan வந்து மது போதைக்கெல்லாம் அடிமையானவன், அப்போ இந்த பாடல் கொண்டு வந்தால் இளை இளைஞர்களும் மாணவர்களும் வந்து திசை திருப்பி போவாங்க இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. ரொம்ப தெளிவாக வந்து காலிக்கட் யூனிவர்சிட்டி வந்து சொல்லிச்சு, ஏற்கனவே நாங்கள் இது திட்டமிட்டாச்சு, இப்போ இல்லை, இதை வந்து முன்னாலே நாங்கள் பரிசீலனையில் வச்சுருக்கோம், அதை வேடனுடைய பாடலை வந்து பாடத்திட்டத்தில் கொண்டு வர்றது உறுதி அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஒருபடி மேலே கேரள கவர்னர் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னால், நீங்கள் வந்து வேடனுடைய பாடலை வந்து பாடத்திட்டத்தில் சேர்க்கவே கூடாது, அது ஒரு மோசமான முன்னுதாரணமாக போயிடும் அப்படிங்கிறத வந்து சொல்லி வலியுறுத்தி பார்த்தாரு. அப்படியும் கேட்கல. இன்னைக்கு வந்து வேடனுடைய பாடல் வந்து காலிக்கட் யூனிவர்சிட்டியில் மலையாளம் பிஏ மாணவர்களுக்கு வந்து பாடத்திட்டமாக வந்து ஆகியிருக்கு. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலரும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், vedan வந்து அவனை பிரபலப்படுத்துறதுக்காக இந்த ஜாதிய பிளவுவாதத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்து பலரும் சொல்கிறாங்க. கேரள சமூகத்தில் வந்து ஜாதி பாகுபாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் ஜாதி வந்து வால் மாதிரி தொங்கிட்டு இருக்கு. தமிழகத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாதி இருக்குது, நம்ம இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் வெளிப்படையாகவே நான் இந்த ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடிய மேனோன் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். நடிகர்களுக்கும் சரி நடிகைகளுக்கும் சரி பல மேனோன்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பேருக்கு பின்னாலே வந்து ஜாதியை வந்து போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம்தான் வந்து கேரள சமூகம். அதில் பெருமை போட்டுக்கொள்ளுது. நான் வீடியோவில் பார்த்தேன், அவருடைய பேர் எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் நீ பறையன்னா பறையன்னு போடு, நீ ஏன் உன்னை தாழ்வா நினைக்கிற, நீ உன்னுடைய ஜாதியை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரையும் அவன் வந்து எந்த ஜாதியை சார்ந்தவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவனை எந்த அளவுக்கு கீழ்மைப்படுத்தணுமோ, எந்த அளவுக்கு அவனை வந்து ஒடுக்கணுமோ அந்த வேலையை வந்து பிற சமூகத்தவர்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இதில் நான் எல்லாரையும் சொல்லலை. சிலர் வந்து நம்ம ஊர்லேயே தெரியுமே, நம்ம இந்த மாதிரியான வன்மங்களை மனசில் வச்சுருக்கவங்க என்ன கேட்பாங்க, நம்ம ஒரு இடத்துல போகும்போது எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர் உங்களுக்கு, அந்த ஊரில் எந்த பகுதி, அப்பா என்ன வேலை செய்கிறாங்க, துருவி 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 தன்னுடைய ஜாதி துருவி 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 நம்முடைய ஜாதி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் அவங்களுக்கு மண்டை வெடிக்காமல் இருக்கும். அந்த அளவுக்கான விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அது வந்து கேரளத்துலையும் இருக்குது. ஜாதிய வன்மம் வந்து கேரளத்துலையும் இருந்துட்டுருக்கு. நிறத்தினுடைய வன்மம் வந்து கேரளத்தில் இருந்துட்டுருக்கு. இதை வந்து பலரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதுக்கு எதிராக பலரும் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து vedan சொல்லக்கூடிய ஜாதிய ஆட்சேபங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஆதரவாக வந்து பலரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க எந்தெந்த வகையில வந்து ஜாதிகள் இருக்கு, மேட்ரிமணியா இருக்கட்டும், திருமண பந்தங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனி மேட்ரிமணி இருக்கு. அது தமிழகத்துல இருக்கு, கேரளத்துல இருக்கு. ஜாதி என்னைக்கு ஒழியும்?
ஜாதி ஒழியக்கூடிய இதே இல்லை. அந்த ஜாதிய வன்மத்தில் நெருப்ப வைக்கக்கூடிய வேலையை வந்து vedan செய்கிறதுனால அதை வந்து பொறுக்கவே முடியல. இன்னும் ஒருபடி மேலே போய் vedan என்ன பண்ணுறாருன்னா, ராமன் என்பவரை எனக்கு தெரியாது, என்னுடைய ஹீரோ வந்து ராவணன் அப்படின்னு சொன்னமே அப்படின்னு சொன்னதுமே ஒரு பதட்டம் வந்து பத்திக்கிச்சு. அது மட்டும் இல்லை, ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற பதத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய அப்பாவிகளை கொல்றதுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதனால வந்து ராவணன் தான் என்னுடைய ஹீரோ, ராமனை வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து vedan வந்து சொன்னார். அது மட் அது மட்டும் இல்லை, ராவண பெரும்பாட்டனை பற்றி ஒரு பாடல் நான் கொண்டு வர போறேன்னு சொன்ன உடனே அவங்களுக்கான பதட்டம் வந்து கூடுச்சு. ஏன்னா இங்கே இந்த பிளவுவாதத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடிய சக்திகள் இல்லைன்னா இந்த நாட்டை வந்து ஒரு நிறமாக ஆக்க வேணும் அப்படின்னு இருக்கக்கூடிய சக்திகளுக்கு நெஞ்சத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கோடாரி எடுத்து அடிக்கக்கூடிய வேலையைத்தான் vedan வந்து செய்துட்டு இருக்கிறார். இதுதான் வந்து பலர்னாலையும் பொறுக்க முடியல. இந்த சம்பவத்தில் தான் சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து கேரளத்தில் வந்து ஒரு நபரை பற்றி மிகப்பெரிய சர்ச்சையும் விவாதமும் வந்து உருவாச்சு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் kalamandalamsathyabama அப்படிங்கிற ஒரு டீச்சர். அவங்க வந்து அவங்க வந்து மோகினி ஆட்டம் படித்து கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சர். கேரளத்துலேருந்து கொஞ்சம் பிரபலமாக இருக்கக்கூடியவங்க, நல்ல காசும் வாங்கக்கூடியவங்க. அவங்க என்ன செய்வாங்களாம், அந்த மாணவிகள் வந்து மோகினி ஆட்டம் படிப்பாங்கல்ல, மோகினி ஆட்டம் படிக்கும்போது நல்லா படித்து கொடுப்பாங்க. படித்து கொடுத்து கொடுத்துட்டு வெள்ளையாகவும் நல்லா அழகாகவும் இருக்கிறவங்களை வந்து அங்கங்கே போட்டிகள் நடத்தும் போது அனுப்புவாங்க. கொஞ்சம் நிறம் குறைவாக இருக்கிறவங்கள, கருப்பாக இருக்கிறவங்கள போட்டிக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கருப்பாக இருக்கிறவங்க நல்லா படிச்சுக்குங்க, படிச்சுக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பலங்களில் கோயில்களில் வந்து நீங்கள் ஆடி உங்களுடைய ஆசையை தீர்த்துக்குங்க, இதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சோசியல் மீடியாவிலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து கேரளத்தில் உருவாச்சு. இதை வந்து வீடியோவே எடுத்து போட்டாங்க. அவங்க சொல்கிறத வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து பரப்புனாங்க.
മോഹിനിയാട്ടം എന്ന പേര് തന്നെ. അപ്പൊ ഒരു മോഹിനി ആകുമ്പോ അത്യാവശ്യം സൗന്ദര്യമൊക്കെ വേണം. പിന്നെ തീരെ കറുത്ത കുട്ടികൾക്ക് വല്ലൊരു സൗന്ദര്യ മത്സരത്തിന് ഫസ്റ്റ് കിട്ടിയിട്ടുണ്ടോ? എന്റെ അഭിപ്രായത്തിൽ കുറച്ച് സൗന്ദര്യം വേണം തന്നെയാണ് മോഹിനിയാട്ടത്തിന്.
அதுக்கு பிறகு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லாம் வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து பேட்டி எடுக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனையான பிறகு பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க வெளிப்படையாகவே வந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மோகினி ஆட்டம்ங்கிறது வந்து விஷ்ணு பெண் அவதாரம் எடுத்து சிவனை வந்து மயக்கிறதுக்கு வந்த விஷயத்தை தான் நம்ம மோகினி ஆட்டமாக ஆடுறோம். அப்போ மோகினி ஆட்டம்ங்கிறது எவ்வளோ அழகாகவும் நளினமாகவும் இருக்கணும், அதனால வந்து அவ்வளவு அழகாக இருக்கிறவங்கள தான் இதுக்கு வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மோகினி ஆட்ட சாஸ்திரத்தில் வந்து அழகுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த போட்டிகளில் நம்ம கலந்து கொள்ளும்போது இந்த நாட்டிய அடவுகளுக்குன்னு ஒரு மார்க்கு, அது மாதிரி அழகு அதுக்குன்னு சொல்லி மார்க்கு இப்படியெல்லாம் உண்டு அப்படிங்கிறத சொன்னாங்க. இதைத்தான் கேரள சமூகம் மிக கடுமையாக வந்து எதிர்த்தது. அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் நேரடியாகவே அவர்கிட்ட அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அந்த ஒரு வீடியோ வெளியாக இருக்குது. அதில் தான் நம்ம வந்து வேடனை வந்து நம்ம பேச வர்றோம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அவனுக்கு ஆள் இல்லையா, நீ என்னடா இவ்வளோ கருப்பா காக்கே மாதிரி இருக்க, நீ அவனை மாதிரியான ஆள் தானே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பேசுகிறாங்க. நீ அவனை மாதிரியான ஆள் அப்படின்னு சொல்லி பேசுறது வேடனை பற்றி தான் இந்த நபர் வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து பல யூடியூபர்களும் வந்து கேரளத்தில் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேடனை தான் இப்படி தர தரக்குறைவாக வந்து இந்த அம்மா பேசுகிறாங்க அப்படிங்கிறத எடுத்து போட்டு திருப்பி அது ஒரு சர்ச்சையாக வந்து உருவாகிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் வந்து இந்த நிறத்தினுடைய அடிப்படையிலையும் சரி, ஜாதியினுடைய அடிப்படையிலையும் சரி, மிகப்பெரிய ஒரு பிளவுவாதம் வந்து கேரளத்தில் இருக்குது. கேரளத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே இருக்குது அப்படிங்கிற விஷயம்தான் உண்மை. அதுக்கு எதிரான வேலையைத்தான் வந்து vedan செய்துட்டு இருக்கிறாரு. அது இன்னும் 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 தீவிரப்படணும். இப்போதைக்கு வந்து vedan வந்து கேரளத்தை தாண்டி இப்போ தமிழக திரைப்பட உலகத்துக்கும் வாரப்பில் வேடனை வந்து வரவேற்போம். vedan வந்து பாடின நிறைய பாடல்கள் வந்து ஒரு மெகா ஹிட் வரிசையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, vedan வந்து கேரளத்தில் வந்த திரைப்படத்துக்காக பாடல்ன பாடல்கள் வந்து செம ஹிட்டாச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே வெளிவந்த அந்த அது மட்டும் இல்லை, அந்த படங்களுக்கு ஒரு வசூலை அதிகரிக்கிறதுக்கு, நல்லா ஓடுறதுக்கு அந்த பாடல்கள் வந்து ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் இங்கே வந்து விஜய் மில்டன் அவர்கள் இந்த சமூகம் சார்ந்து ஒரு மாற்றத்திற்கான திரைப்படத்தை தான் எடுக்க போறாரா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் வேடனுடைய வரிகள் சமூக மாற்றத்திற்கான வரிகளாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் ஒலிச்சிட்டு இருக்கு. திரைப்படங்கள்லையும் அவர் அப்படி தான் அந்த மாதிரியான பாடல் வரிகளை தான் வந்து எழுதியிருக்கிறாரு. கடைசியாக வந்து நரிவேட்ட திரைப்படத்திலையும் வந்து அப்படிப்பட்ட பாடலை தான் வந்து vedan வந்து தந்திருக்கிறாரு. வேடனை பற்றிய வீடியோ போடும்போது வேடனுடைய பாடல் இல்லாமல் வந்து அதை நிறைவு பண்ணால் அது நல்லா இருக்காது. எனக்குமே அது வந்து மன நிறைவை தராது. நம்ம ஏற்கனவே vedan பற்றிய வீடியோக்களை வந்து பாடல்கள் பாடியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் ஒரு பாடலை வந்து நம்ம பாடுவோம். வேடனை மாதிரி அவ்வளோ வேகமாக நம்மளால் வந்து பாட முடியாது, ஆனாலும் வந்து நம்ம பாடுவோம். அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் வேடனுடைய பாடலை பாடுறது. காட்டு மரத்தின் மனமுறிஞ்சே, காக்கி பூதங்கள் வனம் நிறைஞ்சே, யந்திர தோக்குகள் மந்திரமோதும்போல் அம்ம கிளி கரஞ்சே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செல்வராஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.